Rotarian A Abdul Bari Abdul Aziz Saithun Beevi தம்பதியினருக்கு இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இளைய மகனாக பிறந்தார். இவரது அன்பு மனைவி யாஸ்மின் ராணி அரசு பள்ளி ஆசிரியை. இவர்களது அன்பு மகள் சிஃபானி அஜிசா. ரொட்டேரியன் அப்துல் பாரி கேட்டரிங் துறையில் பட்டய படிப்பை முடித்துள்ளார். கன்னிமாரா, ராடிசன் போன்ற பிரபல முன்னணி நிறுவனங்களில் பணிபுரிந்துள்ளார். கத்தார் மற்றும் குவைத் நாடுகளிலும் பணிபுரிந்துள்ளார். அவரது துறையில் முன்னணி வல்லுநராக திறம்பட செயல்பட்டு கிரீன் அப்ரான், மக் பிராவோ போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். தன் அனுபவத்தை கொண்டு அறந்தாங்கியில் கேம்பிரிட்ஜ் கேட்டரிங் காலேஜ் என்ற கல்லூரியை நிறுவி நமது மாவட்டத்திலேயே ஒரு குறிப்பிடத்தக்க முன்னணி கேட்டரிங் கல்லூரியாக தரம் உயர்த்தி திறம்பட நடத்தி வருகிறார். Aranthangi the fort city Rotary கிளப்பில் தன்னை இணைத்துக் கொண்டு ராயல் ஆண்டில் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். திறம்பட செயலாளராக செயல்பட்டு அந்த ஆண்டின் சிறந்த செயலாளர் விருது பெற்றுள்ளார். திசைகள் அமைப்பில் தன் மனைவி யாஸ்மின் ராணியோடு இணைந்து அரசு பள்ளிகளுக்கு நூலக திட்டத்தின் மூலம் பல நூல்கள் வழங்கியுள்ளார். தான் எடுத்துக்கொண்ட பொறுப்பை சரியான திட்டமிடுதல், ஒருங்கிணைப்பு மூலம் திறம்பட செயல்படும் தி பெர்ஃபெக்ட் என்ற சொல்லுக்கு பொருத்தமான ரொட்டேரியன் ஏ அப்துல் பாரியை வாகை ஆண்டில் Aranthangi the fort city Rotary கிளப்பின் தலைவராக அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறோம்.
Rotarian P Ando Praveen Panneerselvam Anthoniammal தம்பதியினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பிறந்தார். இவரது அன்பு மனைவி ஆனியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கரம் பிடித்தார். இவர்களது அன்பு மகன் ஜோஹன் ஃப்ரெட்ரிக். குழந்தை பருவம் முதலே சமூக பற்றும் மொழிப்பற்றும் உள்ள இவர் அண்ணா அறிவாலயம் உட்பட மதிப்புமிகு இடங்களில் பரபரப்பான உரைகளை நிகழ்த்தி பாராட்டுகளை பெற்றுள்ளார். குஜராத் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனது சக மாணவர்களுடன் இணைந்து வீடு வீடாக சென்று நிதி திரட்டிய போது இவருக்கு வயது பத்து. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை மற்றும் கடலூர் வெள்ளத்தால் மிதந்த பொழுது கடலூர் மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதில் இவர் முக்கிய பங்கு வகித்தார். கஜா புயலால் பாதிக்கப்பட்ட ஐந்து கிராமங்களை தத்தெடுத்து அங்குள்ள மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்தார். பேரிடருக்கெல்லாம் பேரிடராக வந்த கொரோனா காலகட்டத்தில் பல குடும்பங்களுக்கு மாதாந்திர உதவிகளை வழங்கி ஆதரவளித்தார். ஜல்லிக்கட்டு போராட்டம் மற்றும் மணிப்பூர் மக்களுக்காக அனைத்து இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஜேசிஐ அறந்தாங்கி சூப்பர் கிங்ஸ் என்ற சமூக நல கிளை இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று பல சமூக நல திட்டங்களை செயல்படுத்தினார். தொடர்ந்து பல சமூக நல திட்டங்களை செயல்படுத்தி வந்த இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹெல்ப் the people foundation என்ற அறக்கட்டளையை நிறுவி அதன் மூலம் தினமும் மதிய உணவு வழங்கி வருகிறார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி வருகிறார். சமூக பணியை முன்னின்று செய்யும் ஒரு ஆற்றல் மிகு முன்னுதாரண இளைஞரான ரொட்டேரியன் பி ஆண்டோ பிரவீனை வாகை ஆண்டின் செயலாளராக அறிமுகம் செய்வதில் Aranthangi the fort city Rotary சங்கம் பெருமை அடைகிறது.
முனைவர் முபாரக் அலி முகமது இப்ராஹிம் சக்கினா பிவி தம்பதியினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் ஒன்பதாவது குழந்தையாக பிறந்தார். திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் பிஎஸ்சி, புதுக்கோட்டை பிடிஆர் கல்லூரியில் பிஎட், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அன்பு மனைவி சுமையா பேகத்தை கரம் பிடித்தார். இவர்களது குழந்தைகள் முகமது முஹசின், முகமது முபீன், முகமது முமீன் மற்றும் சுஹானா. கல்வி பணியில் பதினைந்து வருட அனுபவமுள்ள இவர் பனிரெண்டு வருடங்களாக செயல்பட்டு வரும் எவர்கிரீன் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி தாளாளர் மற்றும் முதல்வராக இருந்து நிர்வகித்து வருகிறார். மனிதநேய ஜனநாயக கட்சியின் மனித உரிமை அணி மாநில செயலாளர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை புதுக்கோட்டை மாவட்ட இணை செயலாளர், தமிழ்நாடு அரசு மாணவியர் விடுதி ஒருங்கிணைப்பாளர், பொது நல அமைப்புகள் வழியே சேவை செய்து வரும் இவர் வாழ்நாள் சாதனையாளர் விருது, மனிதநேய பண்பாளர், சமூக ஆர்வலர் போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். செய்தியாளராகவும் செயல்பட்டு வருகிறார். பலமுறை ஹஜ் பயணம் செய்த இவர் இஸ்லாமிய மார்க்க அழைப்பாளர் பணியை செய்து வருகிறார். அதற்கு என தனியாக வாய்ஸ் ஆஃப் ரியலிஸ்ட் என்னும் யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். கால நேரம் பாராது பொது நல சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதோடு யாரேனும் மக்களுக்காக சேவை செய்ய முன்னின்றால் அவர்களுக்காக பக்கபலமாக இருக்கும் சேவை மனம் கொண்ட ரொட்டேரியன் முனைவர் எம் முபாரக் அலியை வாகை ஆண்டின் பொருளாளராக Aranthangi the fort city rotary சங்கம் அறிமுகம் செய்வதில் பெருமையடைகிறது.